இன்னைக்கு இந்த உலகத்தில் பணத்தை விட தங்கத்துக்கு தான் மதிப்பு அதிகம். பணம் எப்போ வேணாலும் ஒரு சாதாரண பேப்பர் அப்படின்னு அறிவிக்கப்படலாம். ஆனால் தங்கம் எப்போவுமே தங்கம் தான். அதனாலேயே தங்கத்தினுடைய மதிப்பு எப்பவும் அதிகமாக தான் இருக்கும். தங்கத்தை அணிகலனாக மட்டும் இல்லாமல் முதலீடாகவும் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்த நிலையில தங்கம் வாங்குறதுக்கு நம்ம எப்போ கடைக்கு போனாலும் இது ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்டது தானா அப்படின்னு கேட்போம். ஆனால் நம்மள நிறைய பேருக்கு ஹால்மார்க் முத்திரை அப்படின்னாலே என்னன்னு தெரியறதில்ல. ஸோ இந்த வீடியோவில் ஹால்மார்க் அப்படின்னா என்ன, ஹால்மார்க் அப்படிங்கிற பெயர் எங்கேருந்து வந்தது, நம்ம வாங்கக்கூடிய தங்கம் ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்டது தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்குண்டான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் கிளாரட், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. பொதுவாக தங்கம் மற்ற உலோகங்கள் மாதிரி துருப்பிடிக்கிறது இல்லை. அதே மாதிரி எந்த ஒரு தட்ப வெப்பநிலையிலையும் மாற்றம் அடையாது. தங்கத்தை அணியிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒவ்வாமை இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படுறதில்ல. அதனால தான் தங்கத்தினுடைய மதிப்பு எப்பவுமே அதிகமாக இருக்கும். தூய்மையான தங்கத்தில் அணிகலன்கள் செய்ய முடியாது. அந்த தங்கத்தோட செம்பு, வெள்ளி இந்த மாதிரி உலோகங்களை கொஞ்சோண்டு கலந்தாதான் நம்ம அணிகலன்கள் செய்ய முடியும். தங்கத்தினுடைய தூய்மையை அளவிடுறதுக்கு கேரட் அப்படிங்கிற அளவை பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படின்னா அந்த தங்கத்தில் இருபத்தி நாலு பங்கும் முழுமையான தங்கம் தான் இருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் அப்படின்னா இருபத்தி நாலு பங்குல இருபத்தி இரண்டு பங்கு தங்கமும் ரெண்டு பங்கு மற்ற உலோகமும் கலந்திருப்பாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்துல தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம் தங்கமும் எட்டு புள்ளி மூணு சதவீதம் மற்ற உலோகமும் கலந்திருப்பாங்க. இந்த இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்துல தான் தங்க நகைகளை செய்ய முடியும். இதை தான் நைன் ஒன் சிக்ஸ் தங்க நகைகள் அப்படின்னு சொல்லுவோம். ஹால்மார்க் அப்படின்னா என்ன? தங்கத்தினுடைய தரத்தை நிர்ணயிக்கிற பொறுப்பை நம்ம இந்திய அரசாங்கம் பிஐஎஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது இந்திய தர நிர்ணய கழகம் அவங்க கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த பிஐஎஸ் நிறுவனம், அதாவது இந்திய தர நிர்ணய கழகம், இவங்க தான் நம்ம நாடு ஃபுல்லாவே எக்கச்சக்க ஹால்மார்க் சென்டர் வச்சிருப்பாங்க. இந்த ஹால்மார்க் சென்டர்ல தான் தங்க நகைகள் எல்லாத்தையுமே அவங்க பரிசோதனை பண்ணி விற்பனைக்கு அனுப்புவாங்க. இந்த ஹால்மார்க் அப்படிங்கிற பெயர் எங்க இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா, தங்கத்தை கலப்படம் இல்லாம செய்யணும் அப்படின்னு எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாடி பிரிட்டன் நகர்ல தான் இந்த ஹால்மார்க் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அந்த காலத்துல உள்ள நகை வியாபாரிகள் தங்கத்துல எந்த அளவுக்கு மற்ற உலோகங்களை சேர்க்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு ஹாலில் வச்சு தான் தங்க நகைகளை செய்வாங்க. ஹாலில் வச்சு தங்க நகைகளை செஞ்சு அதற்கடுத்து விற்பனைக்கு கொண்டு வந்தனால தான் தங்க நகைகளுக்கு ஹால்மார்க் அப்படிங்கிற பெயரும் வந்தது. நம்ம வாங்கக்கூடிய தங்கம் ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்டது தான் அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா ஒரு ஐந்து குறியீடுகளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த தங்கத்துல பிஐஎஸ் முத்திரை இருக்கும், அதாவது இந்திய தர நிர்ணய கழகம் அவங்களுடைய லோகோ அதுல இருக்கும். ரெண்டாவது, அந்த தங்கம் எந்த ஹால்மார்க் சென்டர்ல பரிசோதனை செய்யப்பட்டது அப்படிங்கிற அந்த ஹால்மார்க் சென்டரினுடைய லோகோவும் இருக்கும். மூணாவது, அந்த பரிசோதனை செய்யப்பட்ட தங்கத்துல எந்த அளவுக்கு தங்கம் கலந்திருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு nine one six twenty two carat அப்படின்னு போட்டிருப்பாங்க, அல்லது பதினெட்டு கேரட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பிஐஎஸ் முத்திரை பதிக்கப்பட்டாலே அது வந்து இருபத்தி ரெண்டு கேரட் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. அந்த தங்கத்தை அவங்க பரிசோதனை பண்ணி அதுல எந்த அளவுக்கு தங்கம் கலந்திருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கிறோம். நாலாவது, இந்த பரிசோதனை செய்யப்பட்ட தங்கம் எந்த கடைக்கு விற்பனைக்கு வருது, அதாவது நம்ம எந்த கடையில இருந்து அந்த தங்கத்தை வாங்குறோம் அப்படின்னு அந்த கடையினுடைய லோகோவும் அதுல வந்து போட்டிருப்பாங்க. கடைசியா அந்த தங்க நகை எந்த வருடம் செய்யப்பட்டது அப்படிங்கிறதையும் ரகசியமா குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்க வாங்கக்கூடிய தங்க நகை ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்டது தான் அப்படின்னா நம்ம மேல சொன்ன அஞ்சு விஷயங்களும் அதுல கண்டிப்பா இருக்கும். ஸோ இதை பார்த்து தான் நம்ம ஹால்மார்க் முத்திரை பதிக்கப்பட்ட தங்க நகையை வாங்கணும். இப்போ நம்ம நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி இதற்கு முன்னாடி கேடிஎம் தங்கம் அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியிருப்போம். இந்த கேடிஎம் அப்படிங்கிறதும் ஒரு வகையான தங்கம் தான். இந்த கேடிஎம் தங்கத்துல தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் தங்கமும் எட்டு சதவீதம் கேட்மியம் அப்படிங்கிற உலோகத்தையும் கலந்திருப்பாங்க. இந்த வகையான கலவையில தங்கம் ரொம்ப தூய்மையா இருந்தாலும் இந்த கேட்மியத்தை பயன்படுத்தி தங்க நகைகள் செய்யும் போது அந்த தங்க நகையை செய்யறவங்களுக்கு ஒரு சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால அரசாங்கம், அதாவது இந்த பிஐஎஸ் நிறுவனம் கேட்மியம் தங்கத்தை, அதாவது கேடிஎம் தங்கத்தை முற்றிலுமா தடை பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.